வளைவை அமைத்திடவே நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில். லட்சிய போராட்டம் வெல்லும் சில நாளில். அரசே ஓ அரசே நீ மாறிவிடு, தூண்டில் வளைவை நீ போட்டுவிடு. ஒவ்வொரு அலைகளுமே சொல்கிறதே, நாம் படும் போராட்டத்தை சொல்கிறதே. உள்ளம் என்றும் எப்போதும் சோர்ந்து போகக்கூடாது. என்ன இந்த போராட்டம் என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனித நெஞ்சுக்குள் போராட்டம் இல்லை சொல்லுங்கள். காலப்போக்கில் போராட்டம் எல்லாம் வெற்றியாகும் பாதைகள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வலி தாங்கும் கற்கள் தானே நிலையான சுவர்களும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம். ஒரு முயற்சி செய்தால் அதை தொடர்ந்து செய்தால் அது விரைவில் நிஜமாகும். அரசே ஓ அரசே நீ மாறிவிடு, தூண்டில் வளைவை நீ போட்டுவிடு. ஒவ்வொரு அலைகளுமே சொல்கிறதே, நாம் பாடும் போராட்டத்தை சொல்கிறதே. வாழ்க்கை வரலாறு வாசிப்போம், வானம் அளவு யோசிப்போம். முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, நம்மை வெல்ல யாரும் இல்லை, உறுதியோடு போராடு. அரசே உன் மனதை மாற்றி கல் போடு நன்றாகும். நல்லாட்சி நீ புரிந்தாலே எல்லாம் உன் வசமாகும். போராட்டம் இன்றி வரலாறா, துக்கம் என்ன என் தோழா. ஒரு முடிவிருந்தால் அது தெளிவிருந்தால்.
உரிமை மட்டும் கிடைக்கவில்லை.
உரிமை மட்டும் கிடைக்கவில்லை.
உரிமை மட்டும் கிடைக்கவில்லை.
மட்டும் கிடைக்கவில்லை. கடலில் ஆபத்து, கரையில் அலட்சியம். கடலில் ஆபத்து, கரையில் அலட்சியம். தாமதம் வேண்டாம், தாமதம் வேண்டாம்.
கொண்டு வந்து கொண்டே இருக்கிறோம். தொட்டில் போராட்டம், பிச்சை எடுக்கும் போராட்டம், இப்படி பல வடிவங்களில் அரசுக்கு எங்கள் போராட்டங்களை தெரியப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். எங்கள் அழுகுரல் அரசின் கண்களில் விழவில்லை. இந்த அரசு எங்களை ஏர்தூக்கி பார்க்கவும் இல்லை. இந்த அரசின் உரிமைகள் எங்களுக்கு இன்னும் தேவையும் இல்லை. நாங்கள் இன்னும் தொடர்ச்சியாக எந்த நிலையிலும் போராடி எங்கள் உரிமையை பெறுவோம் என்று வந்துவிட்டோம். இந்த உரிமைகள் எங்களுக்கு தேவையில்லை. நாளை இன்று சென்னையில் என் போராட்ட குழுவை சேர்ந்தோர் அங்கு பேச்சுவார்த்தைக்கு போயிருக்கிறார்கள். அவர்களுக்கு தீர்வு எட்டாத பட்சத்தில் நாளை கலெக்டர் ஆபீஸில் நாங்கள் எங்கள் குடியுரிமைகளை திருப்பி அளிப்போம் என்று உறுதியாக கூறிக்கொள்கிறோம். போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
எங்கள் வாழ்வாதாரத்திற்காக போராடுவோம்.
எங்கள் வாழ்வாதாரத்திற்காக போராடுவோம்.
எங்கள் உரிமைக்காக போராடுவோம்.
எங்கள் உரிமைக்காக போராடுவோம்.
இன்று நடக்கின்ற ஆறாவது நாள் போராட்டம். முதல் இரண்டு நாட்களும் போராட்டம் எல்லா பகுதிகளிலும் நடப்பது போல் நடைபெற்றது. மூணாவது நாள் போராட்டம் சிறு குழந்தைகளை தொட்டிலில் போட்டு தொட்டில் கட்டும் போராட்டம் நடத்தினோம். நான்காவது நாள் போராட்டம் பிச்சை எடுக்கும் போராட்டம். எனது வாழ்க்கையே பிச்சை எடுக்கக்கூடிய கேள்விக்குறியாக மாறிவிடுமோ, அது நடக்கிற்கு முன்னால் நாம் போராட்ட பந்தலில் நாம் நம்மளே பிச்சை எடுத்துக் கொள்ளலாம் என்று பிச்சையும் எடுத்தோம். இந்த போராட்டத்திற்கு வருகை தந்த இடிந்தகரை ஒவ்வொரு மக்கள், தோமையார்புரம் மக்கள் பிச்சை போட்ட பணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய். இந்த முப்ப இந்த பணத்தையும் நாம் தமிழக அரசுக்கு கவனம் செலுத்தும் வகையில், தமிழக அரசை ஈர்க்கும் வகையில் அந்த பிச்சை பணத்தையும் நாம் போட இருக்கின்றோம். நேற்றைய தினம் இந்த கடலிலே கற்களை கொட்டி தூண்டில் வளைவு போடுவதற்கு கூட மனமில்லாத இந்த அரசை கண்டித்து எனது வாழ்க்கையே கேள்விக்குறியாக ஆகின்றது.
எதற்கு எனக்கு இந்த தமிழக அரசும் மத்திய அரசும் தந்த ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, குடும்ப அட்டை அனைத்தையும் அரசிடம் ஒப்படைத்து விடுவோம் என்று போராட்டம் நடத்தினோம். ஐந்தாவது நாளாக, ஆறாவது நாளாக இன்று தன்னைத்தானே உடலை வருத்தி உண்ணாநோன்பு போராட்டத்திலே கலந்திருக்கிறார்கள். நான் வாழ்த்தவில்லை அவர்களை, மன கஷ்டத்தோடு இருக்கின்றேன்.
இல்ல, யாருமே இங்க வந்து எங்களுக்கான ஒரு பதில தரவும் இல்ல, கேட்கவும் இல்ல. நான் கேட்க நாதி இல்லாம நாங்க இருக்கோம். அதனால நாங்க இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு அங்க கூட்டத்துல இன்னைக்கும் இங்க இருந்து சென்னைக்கு எங்க ஊர்ல இந்த போராட்ட குழுல இருந்து சார்பா போய் தான் இருக்காங்க. இன்னைக்கும் அதுல எங்களுக்கு ஒரு முடிவு, நல்ல முடிவு தரையிலைன்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல எங்களோட இந்த உரிமை, உள்ள குடியுரிமை அனைத்தையும் ஒப்படைப்போன்றதை நாங்க தெளிவா சொல்லிக்கிறோம். போராடுவோம், போராடுவோம், வாழ்வாதாரத்திற்காக போராடுவோம், எங்கள் உரிமைக்காக போராடுவோம். எங்களுக்கு இந்த மண்ணு வேணும். நாங்க இந்த தோமையார்புரத்துல தான் வசிப்போம். தெளிவா சொல்லிக்கிறோம். நாளைக்கு அத்தனை பேரும் கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி போய் எங்களோட இந்த இந்த வீணா போன இந்த இது எங்களுக்கு தேவையில்லை, இதை நாங்க திருப்பி கொடுக்குறோம்.